வணக்கம். dan tamiloliயின் பிரதான செய்திகளுடன் குணம் துஷ்யந்தன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
பரீட்சையில் தோற்றிய பின்னர் பெறும் அறிவையும் விஞ்சும் வகையிலான சிரேஷ்ட தனித்திறமை பெண்களுக்கு இருக்க வேண்டும் என ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவிப்பு. இலங்கையின் நல்லிணக்க ஆணைக்குழுவின் அறிக்கை குறித்து உயர்ந்த எதிர்பார்ப்புடன் இருக்கின்றோம் என்று அமெரிக்கா தெரிவித்துள்ளது. நாட்டிலுள்ள உணவகங்கள், தேநீர் விடுதிகளில் விற்கப்படும் உணவு மற்றும் பானங்களின் தரம் மற்றும் தூய்மை அடிப்படையில் தரப்படுத்தப்பட உள்ளன. இலங்கையின் மொத்த சனத்தொகையில் பதினோரு லட்சத்து பதிமூவாயிரத்து அறுநூற்று எண்பது பேர் பேஸ்புக் உபயோகிப்பதாக ஆய்வில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கூடம்குளம் விவகாரத்தில் தமிழக அரசு இரட்டை வேடம் போடுவதாக மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழக பொதுச் செயலர் வைகோ குற்றம் சாட்டியுள்ளார். சமீபத்தில் அமெரிக்க படையினரால் சுட்டுக் கொல்லப்பட்ட பின்லேடன் தொன்னூறு வினாடிகளுக்குள் சுடப்பட்டார் என்று கூறப்பட்டுள்ள புத்தகத்தால் பெரும் பரபரப்பு.
தொடர்வென இனி விரிவான உள்நாட்டு செய்திகள். பரீட்சையில் தோற்றிய பின்னர் பெறும் அறிவையும் விஞ்சும் வகையிலான சிரேஷ்ட தனித்திறமை பெண்களுக்கு இருக்க வேண்டும் என ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்தார். அவ்வாறான தனித்திறமைகளை கட்டியெழுப்பதற்குரிய சமூக கலாசார வரலாற்று அடித்தளம் இனமும் நாட்டில் இருப்பதாக அவர் குறிப்பிட்டார். கொழும்பு விசாகா வித்தியாலயத்தில் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டுக்கான பரிசளிப்பு விழாவில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே ஜனாதிபதி இந்த விடயத்தை தெரிவித்தார். நாட்டில் உள்ள கல்விமான்கள் மற்றும் புத்திஜீவிகளைப் போன்று சர்வதேச ரீதியாக உள்ளதாக அறிஞர்கள் தெரிவித்துள்ள விடயங்களை பெண்கள் கடைபிடிக்க வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். இலங்கையின் நல்லிணக்க ஆணைக்குழுவின் அறிக்கை குறித்து உயர்ந்த எதிர்பார்ப்புடன் இருக்கின்றோம் என்று அமெரிக்கா தெரிவித்துள்ளது. அமெரிக்க ராஜாங்க திணைக்கள பேச்சாளர் விக்டோரியா நோலண்ட் நேற்று முன்தினம் மாலை வாஷிங்டனில் செய்தியாளரிடம் பேசிய போதே இவ்வாறு கூறியுள்ளார். நல்லிணக்க ஆணைக்குழுவின் அறிக்கை உயர்ந்த எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளதுடன் உயர்ந்த தரத்துடன் இருக்க வேண்டும் என்றும் அவர் கூறினார். தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பிரதிநிதிகள் அமெரிக்க ராஜாங்க திணைக்கள அதிகாரிகளுடன் நடத்திய சந்திப்பு தொடர்பாக எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளித்த அவர், தமிழ் தேசிய கூட்டமைப்பு குழு ராஜாங்க திணைக்களத்தின் அரசியல் விவகாரங்களுக்கான கீழ்நிலை செயலர் வெண்டி சேர்மனை சந்தித்து பேசியுள்ளது. இந்த மாதம் வெளிவரப்போகும் நல்லிணக்க ஆணைக்குழுவின் அறிக்கை குறித்து உயர்ந்த எதிர்பார்ப்புகளுடன் உள்ளோம் என்பதே சேர்மனின் பிரதான கண்ணோட்டமாக இருந்தது. இந்த அறிக்கை உயர்ந்த தரத்துடன் இருக்க வேண்டியது மட்டுமன்றி அதனை நடைமுறைப்படுத்தவும் இலங்கை அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதுதான் முக்கியமான செய்தி. அதை நாம் சொல்லிவிட்டோம். அறிக்கை தொடர்பாக மேற்கொண்டு என்ன நடக்கிறது என்று பார்த்து கொண்டிருக்கிறோம் என்று தெரிவித்துள்ளார்.
நாட்டில் உள்ள உணவகங்கள், தேநீர் விடுதிகள் என்பன அங்கு விற்கப்படும் உணவு மற்றும் பானங்களின் தரம் மற்றும் தூய்மை அடிப்படையில் தரப்படுத்தப்பட உள்ளதாக சுகாதார அமைச்சின் பேச்சாளர் டபிள்யூ எம் டி வன்னிநாயக்க தெரிவித்துள்ளார். இத்திட்டத்தின்படி நாடளாவிய ரீதியில் நவம்பர் இருபத்தி எட்டாம், இருபத்தி ஒன்பதாம், முப்பதாம் தேதிகளில் கண்காணிப்புகள் மேற்கொள்ளப்பட்ட பின்னர் இவ்விடுதிகள் ஏ, பி, சி, டி என இவை தரப்படுத்தப்படும் என அவர் கூறினார். பாவனையாளர்கள் தரமான உணவுப் பொருட்களை பெற்றுக்கொள்வதை உறுதிப்படுத்துவதற்காக சுகாதார அமைச்சர் மைத்ரிபால சிறிசேனவின் அறிவுறுத்தலின்படி இத்திட்டம் மேற்கொள்ளப்பட உள்ளது. வீதியோர கடைகளில் வாங்கப்பட்ட உணவுப் பொருட்கள், பானங்களை உட்கொண்ட சிறார்கள் உணவு நஞ்சானதால் பாதிக்கப்பட்டமை குறித்து நாட்டின் பல பாகங்களில் இருந்தும் முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதை அடுத்து இத்திட்டம் வகுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இத்தர சான்றிதழ்களை ஹோட்டல்கள், உணவு விடுதிகள் என்பன பாவனையாளர்கள் இலகுவாக அடையாளம் காணக்கூடியதாக காட்சிப்படுத்த வேண்டும். குறைந்த தரமான உணவகங்களுக்கு சி, டி ஆகிய சான்றிதழ்கள் வழங்கப்படும் எனவும், குறைந்தபட்ச சுகாதார மற்றும் தர நிலைகளை பேண தவறும் உணவகங்கள் மூடி சீல் வைக்கப்படும் எனவும் சுகாதார அமைச்சின் பேச்சாளர் தெரிவித்தார். இலங்கையின் மொத்த சனத்தொகையில் பதினோரு லட்சத்து பதிமூன்று ஆயிரத்து அறுநூற்று எண்பது பேர் ஃபேஸ்புக் உபயோகிப்பதாக சோசியல் பேக்கர் எனும் இணையதளம் ஒன்று மேற்கொண்ட ஆய்வில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உலக நாடுகளில் இந்த இணையதளத்தை பயன்படுத்துவோர் வரிசையில் இலங்கை எழுபத்து ஆறாவது இடத்தை வகிக்கிறது. முதலிடத்தில் அமெரிக்கா உள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கையில் ஃபேஸ்புக் பயன்படுத்துவோர் ஐந்து தசம் ஒன்று எட்டு வீதமாக உள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. பதினெட்டு வயதுக்கும் இருபத்தி நான்கு வயதுக்கும் இடைப்பட்டவர்களே அதிகளவில் ஃபேஸ்புக் பயன்படுத்துகின்றனர். அறுபத்தைந்து வயதுக்கு மேற்பட்டோர் ஒரு வீதமாகவும், இருபத்தைந்து வயதுக்கும் முப்பத்தி நான்கு வயதுக்கும் இடைப்பட்டோர் முப்பத்தி இரண்டு வீதமாகவும், முப்பத்தைந்து வயதுக்கு இடைப்பட்டோர் எட்டு வீதமாகவும் இருப்பதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. கனடா இலங்கையில் நடைபெறவுள்ள அடுத்த பொதுநலவாய நாடுகளின் மாநாட்டை புறக்கணிக்காது என்றும், போர்க்குற்றச்சாட்டுக்களை காரணம் கூறி கனடா தற்போது வழங்கும் உதவிகளை நிறுத்திவிடாது எனவும் தான் நினைப்பதாக தேசிய மொழிகள் மற்றும் சமூக நல்லிணக்க அமைச்சர் வாசுதேவ நாணயக்கார தெரிவித்துள்ளார். ஓட்டாவாவில் அமைந்துள்ள கனடாவுக்கான இலங்கை உயர்ஸ்தானிகர் ஆலயத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். கனடா தற்போது இலங்கைக்கு வழங்கும் உதவிகளை நிறுத்தினால் அது ஒரு பெரிய இழப்பு என்றும், ஆனாலும் அப்படி உதவிகள் நிறுத்தப்பட்டால் அதை சமாளித்துக் கொள்ள முடியும் எனவும் அமைச்சர் வாசுதேவ நாணயக்கார அங்கு குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் தற்போது நிலவும் சுமூகமான சூழ்நிலையில் சர்வதேச நாடுகளின் உதவிகள் தேவை எனவும், இப்படிப்பட்ட ஒரு சந்தர்ப்பத்தில் சர்வதேச நாடுகள் இலங்கைக்கு வழங்கும் உதவிகளை நிறுத்திவிடக் கூடாது எனவும் அமைச்சர் வாசுதேவ நாணயக்கார அங்கு சுட்டிக்காட்டினார்.
வீதி அகழிப்பு பணிகளுக்காக உயர் அழுத்த மின் விநியோக மார்க்கங்களை இடமாற்றம் செய்ய வேண்டியிருப்பதால் ஏழாம் தேதி திங்கட்கிழமை, ஒன்பதாம் தேதி புதன்கிழமை, பன்னிரண்டாம் தேதி சனிக்கிழமை மற்றும் பதினான்காம் தேதி திங்கட்கிழமையும் யாழில் பல பகுதிகளில் மின்சார தடை ஏற்படுத்தப்படும் என சுன்னாகம் இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. மேற்குறிப்பிட்ட தினங்களில் காலை எட்டு முப்பது மணியிலிருந்து மாலை ஐந்து மணி வரை சுன்னாகம், மல்லாகம், ஏழாலை, தெல்லிப்பளை, அளவெட்டி, பன்னாலை, சிறுவிளான், புன்னாலைக்கட்டுவன், அச்சலு, புத்தூர், ஆவரங்கால், அச்சுவேலி, இடைக்காடு, வடமராட்சி பிரதேசம், புன்னாலைக்கட்டுவன் வடக்கு தெற்கு, மயிலங்காடு பிரதேசத்தின் ஒரு பகுதி, ஈவினை பிரதேசத்தின் ஒரு பகுதி ஆகிய இடங்களில் மின்சார தடை ஏற்படுத்தப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. எட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை, பதினோராம் தேதி வெள்ளிக்கிழமை, பதிமூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை எட்டு முப்பது மணியிலிருந்து மாலை ஐந்து மணி வரை கரந்தன், நீர்வேலி, சிறுப்பட்டி, கோப்பாய், இருபாலை, கல்வியங்காடு, நல்லூர், அரியாலை, தென்மராட்சி பிரதேசம் ஆகிய இடங்களிலும் மின் விநியோகம் தடைப்பட்டிருக்கும் எனவும் சுன்னாகம் இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. யுத்தம் நிறைவடைந்த பின்னர் இலங்கையினுள் பதினெட்டு விமான நிறுவனங்கள் தமது தொழிற்பாடுகளை ஆரம்பித்துள்ளதாக பொருளாதார அபிவிருத்தி அமைச்சர் பசில் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். கிரிபத்கொடவில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இந்த நிறுவனங்கள் அரசியல் அழுத்தங்களுக்கு அமைய நாட்டிற்கு வருகை தந்த நிறுவனங்கள் அல்லவென அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையின் வர்த்தக நடவடிக்கைகள் சிறந்த நிலையில் காணப்படுவதே இதற்கான காரணம் எனவும் அமைச்சர் பசில் ராஜபக்ச சுட்டிக்காட்டியுள்ளார். பொலிகண்டி நிலவன் குடியிருப்பில் வாழும் மக்களின் நலன் கருதி அங்கு உடனடியாக தற்காலிக மின் இணைப்பை வழங்குமாறு இலங்கை மின்சார சபைக்கு பாரம்பரிய கைத்தொழில்கள் மற்றும் சிறுதொழில் முயற்சி அபிவிருத்தி அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் பணிப்புரை வழங்கினார். வடமராட்சி வடக்கு பருத்தித்துறை பிரதேச செயலகத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். பருத்தித்துறை வடக்கு பிரதேச செயலர் பிரிவுக்குட்பட்ட பகுதிகளில் பொதுமக்களின் பாதுகாப்பு தொடர்பில் கவனம் செலுத்திய அமைச்சர் அவர்கள் பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தும் வகையில் ஈடுபடும் நபர்கள் மீது போலீசார் உடன் சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவரை நீதிமன்றில் ஒப்படைக்க வேண்டும் என்றும் போலீசாருக்கு பணிப்புரை வழங்கினார். அத்துடன் குறித்த பிரதேச செயலர் பிரிவின் கீழ் படைத்தரப்பின் வசமுள்ள நூற்று பதினைந்து வீடுகளை மீளவும் பெற்றுத் தருவதற்கு இராணுவ தளபதியிடம் தொடர்பு கொண்டு விரைவில் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் உறுதிமொழி வழங்கினார். இந்தியாவிலிருந்து மீளவும் தமது பகுதிகளில் மீள்குடியமர்ந்து வரும் மக்களுக்கு விசேட திட்டத்தின் ஊடாக உதவி திட்டங்கள் வழங்கப்படுவதற்கேற்ற நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்த அமைச்சர் அவர்கள் பொலிகண்டி பகுதியில் உள்ள நிலவன் குடியிருப்புக்கு உடனடியாக தற்காலிக மின் இணைப்பை வழங்குமாறு மின்சார சபைக்கு பணிப்புரை விடுத்தார்.
பருத்தித்துறை மற்றும் வல்வெட்டித்துறை நகர சபை, பிரதேச சபை பகுதிகளில் உள்ள குப்பை கூளங்களை அகற்றுவது தொடர்பில் உறுதியானதும் இறுதியானதுமான முடிவுகள் எடுத்து செயற்படுத்த வேண்டும் எனவும், பொதுமக்களுக்கு எவ்விதத்திலும் இடையூறு ஏற்படாத வகையில் குப்பைகளை அகற்ற வேண்டும் எனவும், தற்காலிக ஏற்பாடாக கரவெட்டி பிரதேச சபைக்கு தலா இருநூற்று ஐம்பது ரூபாய் வீதம் செலுத்தி குப்பைகளை அகற்றுமாறும் குறிப்பிட்ட சபை தலைவர்களுக்கு அமைச்சர் அவர்கள் பணிப்புரை வழங்கினார். பருத்தித்துறை பிரதேச செயலர் பிரிவில் மேற்கொள்ளப்படக்கூடிய பயிற்சிகை தொடர்பில் விவசாய திணைக்களம் மேற்கொண்டு வரும் நடவடிக்கைகள் குறித்து ஆராய்ந்தறிந்து கொண்ட அமைச்சர் அவர்கள் மானிய அடிப்படையில் விவசாயிகளுக்கு விவசாய உபகரணங்களை பெற்றுக் கொடுக்கும் விடயத்திலும் கவனம் செலுத்தப்படும் என தெரிவித்தார். அப்பகுதிக்கான அரசு மற்றும் தனியார் பேருந்துகளின் சேவைகள், அவற்றின் விஸ்தரிப்பு, வேக கட்டுப்பாடு போன்ற விடயங்கள் தொடர்பாக விரிவாக ஆராயப்பட்டன. இன்றைய கூட்டத்தின் போது இ பி டி பி பாராளுமன்ற உறுப்பினர் சில்வேஸ்திரி அலண்டின், பிரதேச செயலர் வரதீஸ்வரன், போலீஸ் மற்றும் ராணுவ உயரதிகாரிகள், தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பாராளுமன்ற உறுப்பினர் உள்ளிட்ட அரசு திணைக்களங்களின் துறை சார்ந்த அதிகாரிகள் பலரும் கலந்து கொண்டனர். கொஸ்வத்தை பிரதேசத்தில் கத்தோலிக்க மதகுரு ஒருவர் வளர்த்து வந்த பதினைந்து வயது சிறுவனை கடத்தி சென்று ஐந்து லட்சம் ரூபாய் கப்பம் கோரிய சிறுவனின் பெற்றோரை கொஸ்வத்தை போலீசார் நேற்று மாலை கைது செய்துள்ளனர். கடத்தப்பட்ட சிறுவன் மாரவில பிரதேசத்தில் வைத்து கப்பம் கேட்கப்பட்ட பணம் வழங்கப்படும் சந்தர்ப்பத்திலேயே பெற்றோர்கள் போலீசாரால் கைது செய்யப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. பெற்றோரின் விருப்பத்திற்கு அமையவே கத்தோலிக்க மதகுரு குறித்த சிறுவனை வளர்த்து வந்ததாகவும் சிறுவன் தந்தை சாரதியாக பணியாற்றி வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. நவம்பர் முதலாம் தேதி இந்த சிறுவனை இனம் தெரியாதவர்கள் கடத்தி சென்றுள்ளதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். சிறிய இடைவெளியை தொடர்ந்து இந்திய செய்திகள் தொடரும்.